இன்றைக்கி நம்ம வீட்டிலையே நெய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து பால் ஆடை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து நாளாக வந்து பால் ஆடை சேர்த்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மிக்சி சாரில் நம்ம கொட்டிக்கலாம். மிக்சி சாரில் கொட்டியாச்சு. இதை அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ இதை வந்து அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா அரையுது, நல்லா அரைச்சாச்சு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து ஐஸ் வாட்டர் நம்ம ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். கழுவி எடுத்துக்கலாம். ஒரு துணியில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். துணியில் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இதை வந்து அப்படியே நம்ம சட்டியில் போடணும்னா சட்டியில் போட்டு உருக்கி எடுத்துக்கலாம். மிதமான தீயில நம்ம வச்சுக்கலாம். அடுத்த உருண்டை நெய் வந்து உருகிட்டே இருக்குது. நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம கிண்டிகிட்டு இருந்தோம்னா வந்துடும். எனக்கு வந்து நான் கொஞ்சம் தான் பாலாடை வச்சுருந்தேன், அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் தான் நெய் வந்து கிடைக்கும். பாருங்கள், நல்லா உருகிட்டு இருக்கு. நல்லா அடி பிடிக்காமல் நம்ம கிண்ட வேண்டியதான். கிண்டணும்னா நமக்கு தேவையான அளவு நமக்கு நெய் வரும். ஆனால் நான் சின்ன டப்பாவில் தானே வச்சுருந்தேன் கிண்ணியில், அதனால் வந்து கொஞ்சமாக தான் வரும் இன்னைக்கு. சரி, எப்படி வருது அப்படின்னு பார்க்குறதுக்காக கொஞ்சமாக எடுத்து நான் செஞ்சிட்ருக்கேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு நெய் வருதுன்னு. இந்த பாருங்கள், பால் ஆடை எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரைஞ்சி நெய் வர ஆரம்பிக்குதா பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நெய் தெரியுது. இன்னும் நல்லா கிண்டிகிட்டு இருக்கணும். இந்த வெள்ளையாக இருக்கிறது ஃபுல்லாகவே நல்லா உருகி அப்படியே நெய்யாக வந்துடும். நமக்கு அந்த பதத்தில் நம்ம இறக்கிடலாம். ரொம்ப போட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா அப்படியே கருகி போயிடும், தீஞ்சு போன மாதிரி போயிடும். கலர் நெய்யோட கலரே மாறி போயிடும். பாருங்க, இப்போ வந்து திரி திரியாக வருதா? இது எல்லாமே நல்லா உருகி வந்துடும். உருகி நெய்யாக வந்துடும் பாருங்கள். தெரியுதா நெய் வர ஆரம்பிச்சிருக்கிறது? ஓகே, இப்படி தான் நம்ம வீட்லேயே ஈஸியாக நெய் செஞ்சிடலாம். நமக்கு எல்லாமே உருகி நல்ல நெய்யாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும், நமக்கு நெய் ரெடி ஆகிடும். ரொம்பவும் நம்ம காய்ச்சிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா கலர் வந்து மாறி போயிடும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நெய் வாசனை நல்லா சூப்பராகவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன். நம்ம ரெடி பண்ணிட்டோம். எடுத்து வச்ச பாலாடைக்கு நமக்கு எவ்வளோ நெய் கிடச்சிருக்கு அப்படின்றத பார்ப்போம். நமக்கு கிடச்சிருக்கிற நெய் இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. எந்த அளவுக்கு நம்ம பாலாடை எடுத்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நெய் கிடைக்கும். நான் வந்து சின்ன டப்பாவில் தான் எடுத்து வச்சேன். அந்த டப்பாவை காட்டுறேன் உங்களுக்கு. வந்து இந்த கிண்ணத்தில் தான் வச்சுருந்தேன். இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் வச்சுருந்தேன். நமக்கு கிடச்சிருக்கிற நெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நமக்கு நெய் கிடச்சிருக்கு. இன்னும் பெரிய டப்பாவில் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருந்தோம்னா இன்னும் நமக்கு நிறைய நெய் கிடைக்கும். அதை வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது வந்து ஒரு மாதம் போல் ஆகும். இதை நான் வந்து பத்து நாள் எடுத்து வச்ச பாலாடை. அந்த பால் வந்து நம்ம காய்ச்சி நல்லா ஆடை படிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஆடை மேலே இருக்கிற ஆடையை நம்ம அப்படியே ஒரு ஒரு நாளாக ஒன் பை ஒன்னாக நம்ம எடுத்து வச்சுருக்கணும். நமக்கு வந்து இந்த அளவுக்கு நெய் கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா வாசனையாக நல்லா மணமாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு கொஞ்சம் நம்ம நெய் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கு நெய் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். சப்பாத்தி போட்டுட்ருக்கேன்.
இதிலிருந்து கொஞ்சம் நெய் எடுத்துப்போம். அப்படி இந்த சப்பாத்தி மேலே அப்படி தூவிடுவோம். சப்பாத்தி நல்லா சூப்பராக சாஃப்டாக பொச பொசன்னு வந்திருக்கு பாருங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.